நம் தவறுகளை சுட்டிக்காட்டும் மனிதர்களிடம் நம்மிடம் உள்ள நல்லவைகளை பாராட்ட மனம் வருவதே இல்லை. யாரிடம் நீ அன்பை அதிகம் கொட்டி கொடுக்கிறாயோ அவர்கள்தான் உன்னை கடைசியில் அளவைத்து பார்ப்பார்கள். நாம் தேவைப்படாத சூழ்நிலையில் நம்மை யாரோவாக உணர வைக்கும் அன்பில் ஒரு பயனுமில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நம்பி ஏமாறும் வலி மரணத்தை விட கொடியது. நன்றாக நடிக்கத் தெரிந்த மனிதர்கள்தான் இம்மண்ணில் மகிழ்ச்சியாய் வாழுகிறார்கள். நடிக்கத் தெரியாத மனிதர்கள் இங்கு பல பேருக்கு எதிரியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவரை நம்பி ஏமாந்து போவது தவறில்லை. ஒருவரை நம்ப வைத்து ஏமாற்றுவதுதான் மிக பெரிய தவறு. காயங்களை உருவாக்க கத்திகள் தேவையில்லை. சிலரது மாற்றங்களே போதும், வலிக்க வலிக்க கொல்லும். பழகிய சில நாட்களில் பிடித்து விடுகிறது சில மனிதர்களை. பல நாட்கள் பழகினாலும் புரிதலின்றி பகையே நிற்கிறது சில மனிதர்களிடம். உங்களை எப்போதும் அளவைத்து கொண்டே இருக்கும் மனிதர்களோடு வாழ்க்கையை தொடராதீர்கள். உங்களின் எதிர்காலம் நரகமாய் போய்விடும். யார் இதயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை விட யார் இதயத்தையும் நாம் காயப்படுத்தாமல் இருக்கிறோம் என்பதே சிறப்பு. நம்மை விரும்பாத ஒருவரை விரட்டி விரட்டி அன்பு செலுத்துவதை விட விலகி சென்று விடுவதுதான் நல்லது. ஒரு துளி அன்பை காட்டி ஏமாற்றி பல துளி கண்ணீரை சிந்த வைத்து விடுகிறார்கள் பொய்யான சில உறவுகள். அனைத்தையும் கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் வை. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இதுதான் சில மனிதர்களின் உலகம். ஒருவர் உங்களை குறைத்து பேசும்போது அடக்கமாக இருங்கள். உண்மையில் அதுதான் உங்கள் வீரம். ஒருவர் உங்களை புகழ்ந்து பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். அதுதான் உங்கள் விவேகம். உன்னை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்றால் நீ என்னதான் நல்லதே செய்தாலும் அவர்களுக்கு அது கெட்டதாகத்தான் தெரியும் என்பதை புரிந்து கொள். பிடித்தவர்கள் பேசவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். நம்மை உண்மையாக பிடித்திருந்தால் அவர்கள் பேசாமல் இருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிலருக்கு யாரிடமும் பேசவே வேண்டாம் என்ற மனநிலை வருவதற்கு காரணம் யாரோ ஒரு சிலரிடம் அதிகம் பேசியதால் வந்த வலிகளும் ஏமாற்றமும் தான். காலம் எல்லாவற்றையும் ஒரு நாள் அம்பலப்படுத்தும். ஏனென்றால் போலியான விஷயங்களும் போலியான மனிதர்களும் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலம் நீடிக்க முடியாது. சில மனிதர்கள் நம்மை தேவையில்லை என்று நினைக்க துவங்கும் முன் நாமாகவே விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. மனிதர்களும் குடையும் ஒன்றுதான். நாம் தேவைப்படும் போது மட்டும் நம்மை தூக்கி பிடிப்பார்கள். தேவையில்லை என்றால் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைப்பார்கள்.
அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை. நம் அன்பு புரியாத மனிதர்களிடமிருந்து விலகி போவதும் தவறில்லை. யார் மனதையும் நாம் தெரியாமல் கூட காயப்படுத்திவிடக்கூடாது என்று நினைக்கும் போதுதான் நம்மை மற்றவர்கள் எளிதாக காயப்படுத்தி விடுகிறார்கள். மற்றவர்களின் மனதை நோகடித்து விடாமல் பார்த்து பார்த்து வாழ்பவர்கள்தான் அடிக்கடி மற்றவர்களால் மனம் நோகடிக்கப்படுகிறார்கள். தனிமைக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். தனிமை எதை புரிய வைக்கிறதோ இல்லையோ, இவ்வளவு நாள் யாரையெல்லாம் நம்பி எவ்வளவு பெரிய முட்டாளாய் இருந்திருக்கிறோம் என்பதை புரிய வைத்துவிடும். மற்றவர்களை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளவும் வேண்டாம், உங்களை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதியை கெடுத்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னை தவிர உனக்கு யாருமே நிரந்தரமில்லை என்பதை நீ புரிந்து கொள்வதற்குள் இன்னும் எத்தனை ஏமாற்றங்களும் வலிகளும் உனக்கு காத்திருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. எல்லோருக்கும் உண்மையாக இருக்க வேண்டுமென்று நினைக்காதே. பொய்களை எளிதாக நம்பும் இந்த உலகம் உண்மையை நம்புவதற்கு மட்டும் அது உண்மை என்பதை நிரூபிக்க ஆதாரம் கேட்கிறது. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். உண்மையான அன்பு 1000 தவறு செய்தாலும் பெரியதாக எடுத்துக்கொள்ளாது. ஆனால் பொய்யான அன்பு பிரிவதற்கான 1000 வழிகளை தேடும். எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படித்தான். நாம் தேடிச் சென்று பேசி பழகிய உறவுகள் எல்லோரும் நம்மை ஒருபோதும் தேடுவதே இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் அறிய விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். விசுவாசமான மனிதர்கள் கிடைப்பது மிகவும் அரிதானது. ஆனால் போலியான மனிதர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மிக குறைந்த அறிமுகம் மற்றும் வெளிப்படையான காரணமின்றி உங்களை மிகவும் நேசிப்பதாக சொல்லும் யாரையும் நம்பாதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்போதும் உங்களை விட்டு விலகுவார்கள் என்று உங்களுக்கும் தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது. உங்களை பிடித்து பழகுபவர்களை விட உங்களை ஒரு பொழுதுபோக்குக்காக நினைத்து நடித்து பழகுபவர்கள்தான் அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் மனதை அள்ளுவார்கள், பின்பு மனதை கொல்லுவார்கள். கண்மூடித்தனமாக ஒருவரை நேசித்து விட்டால் சொல்லும் பொய்கள் கூட உண்மை போலத்தான் தெரியும்.
உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்பவர்களை நம்பாதீர்கள். கடைசியில் அவர்கள் யார் கூட இருக்கிறார்கள் என்று உங்களையே தேட வைத்து விடுவார்கள். அத்தனை அன்பும் பொய்தான் என்று தெரிய வரும்போது அத்தனை நாள் பழக்கமும் அரை நொடியில் அர்த்தமற்றதாய் போய்விடுகிறது. போலியானவர்கள் மேகங்கள் போன்றவர்கள். அவர்கள் கலைந்து போன பிறகுதான் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். சில மனிதர்களின் அலட்சியங்களை சகித்து கொள்வதை விட நிராகரிப்பை ஏற்றுக்கொள்வது எவ்வளவோ மேலானது. என்னதான் நமக்கு நீச்சல் தெரிந்தாலும் சாக்கடையில் விழுந்துவிட்டால் எழுந்து வெளியே வர வேண்டுமே தவிர அங்கும் நீச்சல் அடிக்கக்கூடாது. உனக்கு எங்கு மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகிவிடு. அங்கு உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. கவலையோடு வரும் கண்ணீரை விட கவலையோடு வரும் புன்னகைக்கு வலியும் வேதனையும் அதிகம். பொய்யான நண்பனை விட உண்மையான எதிரி எவ்வளவோ மேலானவன். உடன் இருப்பவர்களுடன் ஒரு முறை கூட கருத்து வேறுபாடு ஏற்படவில்லை என்றால் அவர்கள் தங்கள் முகமூடியை மிக சரியாக பயன்படுத்துகிறார்கள் என்றே அர்த்தம். முகத்திற்கு முகமூடி போட்டு கொண்டவர்களை விட அகத்திற்கு முகமூடி போட்டு கொண்டவர்கள்தான் இங்கே அதிகம். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடியதல்ல. நேசித்தவர்கள் ஏமாற்றிவிட்டதாக சொல்லாதீர்கள். அவர்கள் உண்மையாக நேசித்திருந்தால் ஏமாற்றவே முடியாது என்பதுதான் உண்மை. பல நேரங்களில் வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. நிஜத்தை விட நிழல்கள் எப்போதும் அழகாகத்தான் தெரியும். நிழலை நம்பி நிஜத்தை தொலைத்து விடாதீர்கள். நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். பிடித்தவர்களை கோபத்தை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விடாதீர்கள். தன்னை விட யாருமே உங்களை அதிகம் நேசிக்க கூடாது என்று கர்வமே அவர்களின் கோபத்திற்கு காரணமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.